ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்னேக் ஹெட் விரால் மீன் எப்படி பிடிக்கிறதுனா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விரால் மீன் எப்படி பிடிக்குதுன்னு ரீசெண்டாக வீடியோ வந்து போட்டுன்னு இருக்கோம். நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் பார்க்கலாம் இன்றைக்கி எத்தனை மீன் பிடிக்கிறோன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆகும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராகு கரெக்டாக முழுங்கல அந்த மீன். மறுபடியும் ரெட்ரீவ் பண்ணிட்டு மறுபடியும் தூக்கி போடும்போது மறுபடியும் வந்து ஸ்ட்ரைக் பண்ணும் மீன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ரெண்டாவது ஸ்ட்ரைக்கு போகிறோம். ஸ்ட்ரைக் போடும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த அடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று. ஆனால் இது வந்து கரெக்டாக வந்து மீன் கரெக்டாக ஃப்ராகை முழுங்கலை.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்டிங்கில் லாங்கில் ஒரு பில்லு ஒன்று தெரியும். அந்த இடத்துல கரெக்டாக ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆகும். ஆனால் பில்லு இருக்கிறதெல்லாம் கரெக்டாக ஃப்ராகு முழுங்காது விரால் மீன். அதனால் இந்த வாட்டி மிஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் அதே இடத்த கேஸ்டிங் பண்ணிட்டு ஃப்ராகை ரெட்ரைவ் பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மறுபடியும் அதே மீன் வந்து கரெக்டாக வந்து லாக் ஆகும். மீன் லாக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா உள்ளே பில்லில் போய் மாட்டிக்கும். நல்லா உள்ளே நல்லா போய் மாட்டிக்கும். மீனை வந்து சீக்கிரம் வெளியே எடுக்க முடியாது. நல்லா ஃபைட் பண்ணும் மீன் வேறு. இது எத்தனை வந்து எப்படியும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு மீனை வெளியே எடுத்துன்னு வந்து தண்ணியிலேருந்து.
பாப்பா.
சின்ன மீன் தான் இது. ஆனால் என்ன ஒன்றா இங்கே பில்லு அதிகமாக இருக்கும். இந்த செடியில் வர அந்த செடி பில்லுலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
2 மணிக்கு ஃபோன் பண்ண நான் பஸ்ஸுக்கு போகிறதுக்கு
அதனால் பார்த்திங்கன்னா மீன் உள்ளே போய் மாட்டிக்கும். அதனால் வந்து சீக்கிரம் வந்து இது பண்ணிட்டு எடுக்க முடியாது வெளியே.
நேற்றுக்கு தான்.
மீன் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட வரும். அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து ரெட்ரீவ் பண்ணிட்டு பொறுமையாக மீன் லாஸ்ட்டில் வந்து கரை ஏற்றும்.
சரி, அங்கே போயிட்டு கிளம்பு.
பாருங்கள், மீன் நல்ல சைஸாக இருக்கும். மறுபடியும் வேறு ஒரு இடத்துல வந்து நம்ம ஃப்ராக் வந்து ரெட்ரீவ் பண்ணிட்டு நம்ம இது பண்ணும்போது கரெக்டாக விரால் மீன் வந்து அட்டாக் பண்ணோம். அட்டாக் கொஞ்சம் பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல சைஸ், ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட வரும்.
கரெக்டாக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு இன்னொரு மீன் நல்லா ஸ்ட்ரைக் ஆகும். போட்டு லாக் பண்ண வேண்டியதான். லாக் பண்ணிட்டு இந்த மீனை மறுபடியும் இது எப்படியும் ஒரு கிலோ கிட்ட வரும். நல்லா ஃபைட் பண்ணும் மீன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.